மூன்றாவது செய்தியாக பொது நல வழக்காக சுப்ரீம் கோர்ட்டில் பாஜகவின் மூத்த தலைவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. இந்த கான்ஸ்டியூஷனில் preamble அப்படிங்கக்கூடிய அந்த கான்ஸ்டியூஷன் முகப்பில் இருக்கக்கூடிய secularism, சோசியலிசம் அப்படிங்கக்கூடிய வார்த்தைகளை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்கு தான் இப்போது பேசு பொருளாயிருக்கு. அதுக்கான ஹியரிங் வந்து ஏப்ரல் மாதத்தில் நீதிமன்றம் எடுப்பதாக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி டாக்டர் சுப்பிரமணியம் சாமி அவர்கள் இந்த வழக்கை தொடுத்திருக்கிறார். 1976 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டப்படி இந்த இரண்டு வார்த்தைகளும் புகுத்தப்பட்டது
அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
அப்படிங்கிறது தான். டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள் அவருடைய வாதத்தில் சொல்லும் பொழுது, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் எந்த இடத்திலும் இந்த இரண்டு வார்த்தைகளையும் பயன்படுத்தவில்லை. ஸோ உருவாக்கியவர்கள் பயன்படுத்தாத இந்த வார்த்தை 1976 புகுத்தப்பட்டது அப்படிங்கிறது அவருடைய முதல் வாதம். இது டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கிறார். காரணம், 1976 எமர்ஜென்சி இருந்தது. எதிர்கட்சியே இல்லாத பொழுது நீங்கள் ஒரு பாராளுமன்றத்தை கூட்டி இந்த secularism சோசியலிசம்ங்கிறத சேர்ப்பது எந்த வகையில் சரி அப்படின்னு. அந்த பிரியாம்பிளில் இருக்கிறது என்னென்னா, இப்போ 2-3 இதை அவங்க மாற்றி இருக்கிறார்கள். ஒன்று, யூனிட்டி ஆஃப் the nation அப்படிங்கிறத unity of integrity of the nation அப்படின்னு ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சொவரைன் அண்டு டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் அப்படின்னு தான் இருந்திருக்கு. இவங்க ரெண்டுலேயும் கரெக்டாக வந்து சொல்லுகிறாங்க. என்னென்னா, sovereign socialist secular democratic republic அப்படிங்கிறத பொறுத்துறாங்க. அதில் புதுசாக 1976 இது பண்ணாங்க. இது வந்து சட்டவிரோதம். அதாவது அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் செய்யாததை சொல்லாததை எமர்ஜென்சி வந்த பொழுது, எதிர்கட்சிகளே இல்லாத பொழுது இந்திரா காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தை கூட்டி இதை சேர்த்திருக்கிறார்கள், இது ஏற்க முடியாது அப்படின்னு. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து இந்த டேட்டெல்லாம் அதை அமல்படுத்தும் பொழுது, இதை எடுக்கும் பொழுது அந்த டேட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணாமல் இப்படி ஒரு அமெண்ட்மெண்ட் வந்திருக்குமா அப்படிங்கிறத விளக்கம் நமக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹியரிங்கை நீங்கள் சொன்ன மாதிரி ஏப்ரல் 20க்கு வச்சுருக்காங்க. இந்த சுப்பிரமணியம் சாமி பிஎல் போட்டதே தவறு, இது வந்து தள்ளுபடி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா சிபிஐயுடைய பினாய் விஸ்வம் அப்படிங்கிறவர் அவர் இதற்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்காரு. காரணம், இந்தியாவுடைய அடிப்படையே வந்து செக்குலரும் சோசியலிசம்ங்கிறது நம்மளுடைய நாட்டுடைய இதே இல்லை, அதுவே கடன் வாங்கி வந்தது, ரஷ்யாவிலேருந்து கடன் வாங்கப்பட்டது தான். அதுக்கு முன்னால் அது இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் ஆர்கியூமெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவுடைய ஆதாரமே சோசியலிசமும் செக்குலரிசமும் அப்படிங்கிறாரு.
அப்போ அந்த ஆதாரத்தை சட்ட வரைவை வகுத்தவங்க அப்பவே நீக்கி தானே வச்சிருந்திருக்காங்க இல்லையா?
நீக்கி தான் வச்சுருக்காங்க. ஆனால் இது கொண்டு வந்தது, இந்த மாற்றம் செய்யப்பட்டது சரி. ஏன்னா அந்த ஒரு கட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்தால் கூட அந்த எமர்ஜென்சியில், அதற்கு பிறகு கம்யூனிஸ்டுகளும் இவர்களோட சேர்ந்து, இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரு காலத்திலேருந்தே சோசியலிசம் வர ஆரம்பித்திருக்கிறது. ஆஃப்டர் எமர்ஜென்சி இந்திரா காந்திக்கும் இந்த ரஷ்ய தாக்கம் வந்து பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் கம்யூனிஸ்டுகள் கையில் போன காலகட்டம் கூட அப்படித்தான்.
தாக்கம்
ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியெல்லாம் அப்போ தான் பெரிய அளவு ஃபண்டிங் மத்திய அரசு அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கப்பட்டது. எப்பொழுது இந்த சோசியலிசம் இந்த பிரியாம்பிளில் இவங்க 42nd constitution amendment ஆக்டில் கொண்டு வந்தாங்களோ அதற்கு பிறகு இந்த கம்யூனிஸ்டோடைய பொழப்பு ஆஹா ஓஹோ தான்.
insert.
ஹிஸ்டாரியன்னா அவங்க தான், லிட்ரேச்சர்னால் அவங்க தான், யூனிவர்சிட்டியில் பெரிய பெரிய ஸ்காலர்ஸ்னால் அவங்க தான். ஸோ அதிலேருந்து தான் அவங்க, அதனால தான் அவர் அதை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறார். இது மாற்றினது சரி, அதுதான் இந்தியாவுடைய ஆதாரம் என்று பினாய் விஸ்வம் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த வழக்கை சுப்பிரமணிய சாமி அவர்கள் தொடுத்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும். காரணம், நாளைக்கு ஓட்டு வந்து மதம் சம்பந்தமாகவே ஓட்டு கேட்பாங்க, அதற்கு வழிகோடிவிடும். இப்போ வந்து எதிர்கட்சிகள் யாரும் பண்ணலையா அப்படிங்கிறது கேள்வி. இவங்க இஸ்லாமியர்கள் ஏரியாவில் போய் எப்படி ஓட்டு கேட்குறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் வளர்ச்சி சம்பந்தமான தேர்தல் வாக்குறுதிகளை உங்களுக்கு அது செய்கிறோம் இது செய்கிறோன்னு சொல்லுவாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் பகுதியில் இவங்க ஓட்டு கேட்குறது இஸ்லாமியர்களுக்கு எங்கள் ஆட்சியில் என்னென்னலாம் செய்திருக்கிறோம் அப்படின்னு மத ரீதியாகத்தான் தேர்தல் வாக்குறுதியை கொடுக்கறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவர் புதுசாக ஒரு உருட்டு உருட்டுறாரு. இவருக்கு அந்த திராவிட மாடலுடைய தாக்கம் வந்துருச்சு போல இருக்குது. இதை மட்டும் செஞ்சுட்டா எல்லா கட்சிகளும் மதம் சார்ந்தே தேர்தல் பிரச்சாரம் செய்வார்கள். ஆகவே உச்சநீதிமன்றம் இதற்கு அனுமதிக்கக்கூடாது என்று பினாய் விஸ்வம் சொல்லியிருக்கிறார். பார்ப்போம், அந்த ஏப்ரல் 20ஆம் தேதி இந்த கேஸு வரும். சுப்பிரமணிய சாமி அவர்கள் தொடுத்த பல வழக்குக்கு பாசிட்டிவான தீர்ப்பும் கிடைச்சிருக்கு. இதுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம்.